திருப்பாவையினுடைய பத்தொன்பதாவது பாசுரம் இந்த பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயலழவட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவுமன்று. ரெண்டு விஷயத்தை சொல்றா. இது தத்துவமும் கிடையாது, தகவும் கிடையாது, உனக்கு சுபாவமும் கிடையாது, உன்னுடைய இயற்கையான குணமும் கிடையாது, உன்னுடைய சொரூபம், உன்னுடைய காட்சி, உன்னுடைய அந்த உருவம் எல்லாமே கிடையாது. அப்படி என்ன அர்த்தம்? திருமண் போட்டிருக்கிறது சொரூபம், அவர்கள் சாதுக்களாக இருப்பது சுபாவம். இந்த குணத்துக்கும் உருவத்துக்கும் பொருத்தமா இருக்கணும். அதுதான் ஒரு வைஷ்ணவனுடைய லட்சணம். அந்த லட்சணத்தை தான் இந்த பாசுரத்திலே குத்து விளக்கெரிய என்கிற பாசுரத்திலே எடுத்து காண்பிக்கிறாள். நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. ஒவ்வொரு பாசுரத்துக்கும் ஒரு ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குன்னுட்டு நம்ம பார்த்தோம். இது என்ன சிக்னிஃபிகன்ஸ்? இது பராசரப்பட்டர் ஆண்டாளின் சரணாகதியை பிரார்த்தனை செய்து எழுதிய ஒரு தனியன். நஞ்சீயர் சொல்றாரு, ரொம்ப கஷ்டமா இருந்தா நீங்க பெருமாளை நினைக்கணும், ஆனா இங்க ஆண்டாளை நினைச்சுக்கிங்கிறார். எம்பெருமான் திருவடிகளே சரணம் என்கிறத விட ஆண்டாள் திருவடிகளே சரணம் என்கிறது கொஞ்சம் பவர் அதிகம். அதனால இவர் எழுதுறார். அப்போ அவருக்கு அந்த திருப்பாவை பாசுரம் தான் மனதுல ஓடிக்கிட்டே இருந்தது. அப்படி ஓடிக்கொண்டே இருந்த பாசுரத்துல குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா, அந்த வரி அப்படியே பிடிச்சார். நீளா துங்க ஸ்தனகிரி தடி சுப்தமுத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்ரீயம் ஸ்ருதி சதசிர சித்தியம் அத்தியாபயந்தி சோசிஷ்டாயாம் சிரஜினிகளதம் யா பலாக்கிருத்திய புங்தே கோதா தஸ்ஸை நம இதமிதம் பூய எவாஸ்து பூயகா. கோதா தஸ்ஸை நம இதமிதம், திருப்பி திருப்பி அந்த ஆண்டாளை சொல்லு என்கிறார். காரணம், பலவந்தத்தினாலே இறைவனை அடைந்தவள். இந்த பாசுரம் நமக்கும் அவனுக்கும் உள்ள ஒன்பது உறவுகளை காட்டுகின்றாள் அப்படின்னுட்டு அர்த்தம். குத்து விளக்கெரிய, விளக்குல ரெண்டு விளக்கு இருக்கு. ஒண்ணு குத்து விளக்கு இருக்கு. அந்த குத்து விளக்குங்கிறது இடம் பெயர்கின்ற விளக்கு. இன்னொன்னு நிலை விளக்கு, சர விளக்குன்னுட்டு ஒண்ணு இருக்கு. இதுல ரெண்டு வகையான ஆச்சாரியர்களை காண்பிக்கின்றார்கள். திருக்கோட்டியூர் நம்பிகளை போன்ற சரவிளக்குகள், ஸ்ரீ ராமானுஜரை போல கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளிலும் சென்று வைணவ சித்தாந்தத்தை நிலைநிறுத்திய ராமானுஜரை போல்வார். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் அந்த எருதுகளையெல்லாம் அடக்கி அந்த கொம்புகளை கொண்டு வந்து க செய்யப்பட்ட கட்டிலாம். ஒரு வீரரைத்தான் அன்றைக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, அதனாலதான் ஏறு எருதுகளை அடர்த்தவன். அந்த கொம்புகளாலே கட்டப்பட்ட வீர சயனம் அது. எப்படிப்பட்ட சயனம்? எம்பெருமானுக்கு பல சயன கோலங்கள் உண்டு. போக சயனம், வீர சயனம், உத்தான சயனம், ஸ்தல சயனம் அப்படியெல்லாம் இருக்கு. இது வீர சயனம். இந்த வீர சயன பெருமாளை தான் இந்த இடத்துல அவ காமிக்கிறா. மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி. இன்னும் வேதாந்த விஷயமா பேசணும்னா இது பரியங்க வித்தைன்னு சொல்லலாம். எப்படி நடந்து போனா அவ ஆண்டாள் ஸ்ரீரங்கத்துல வந்த உடனே நேரா கருவறைக்கு போனா. ஒரு ராஜமாதா தன்னுடைய ராஜாவினுடைய சிம்மாசனத்துல போய் உட்கார்ந்துகிட்டதுக்கு யாருக்கிட்டையும் கேட்க மாட்டா. ஒரு ராஜமாதா கேட்பாள், அங்க இருக்கிற அந்த காவலாளி கிட்ட, கிட்ட நிக்கிறவங்க கிட்ட, மந்திரி கிட்ட, சேனாதிபதி கிட்ட எல்லாமே கேட்பா. அவளுடைய வீடு அது, அவளுடைய வீடு. அந்த மாதிரி திருவரங்கத்தில போயிட்டு நேரா அந்த பாம்பு மெத்தை அது மேலதானே படுத்துக்கிட்டு இருக்கிறார் பெருமாள். அந்த பரியங்க வித்தைன்னு சொல்றது அது மேலே ஏறி போய் எம்பெருமானுடைய இரண்டரை கலந்தாள். அவ நப்பின்னை அந்த மாதிரி படுத்துக்கிட்டு இருக்கிறாளாம். இந்த ப பஞ்ச சயனம், பஞ்ச சயனம்னா என்ன அர்த்தம்? ஒரு ஒரு மெத்தை எப்படி இருக்கணும்னா அழுக்கா இருக்கக்கூடாது, காடா துணியை வச்சு சிவப்பா இருக்கக்கூடாது, வெண்மை இருக்க வேண்டும், வாசனை இருக்க வேண்டும், பரிமளம் இருக்க வேண்டும், தூய்மை இருக்க வேண்டும். இவ்வளவு இருந்தாதான் அது தூங்குவதற்கான தகுதி படைத்த மெத்தை. இது ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னொரு விஷயம் தத்துவமா எடுத்துக்கிட்டோம்னா, இது பஞ்ச சயனம் என்கிறது ஐம்பொருள் உண்மை, அர்த்த பஞ்சக ஞானத்தை குறிப்பது, இறைவனுடைய ஐந்து நிலைகளை குறிப்பது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இப்ப இதுல அர்த்த பஞ்சக ஞானம், இந்த அர்த்த பஞ்சக ஞானத்துலதான் இறைவன் உட்கார்ந்து இருக்கிறான் இல்லையா? பஞ்ச சயனம் அதுல போய் நம்மளும் அதுல சேர்ந்தாதான் அவனோட இணைய முடியும். பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல். இறைவனிடத்திலே போகும்போது எவ்வளவு தூய்மையா போகணும். பராசரப்பட்டர் உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப ஏழை இருந்தாலும் உள்ள போகும்போது அவர் சொல்வார், எளிமையா வாழணும் எளிமையா வாழணும்பாரு. உள்ள ஸ்ரீரங்கம் பெருமாள் கிட்ட போகும்போது பட்டு குல்லா என்ன, அவர் கையில போட்டிருக்கிற பொன் தோடா என்ன, பட்டு பீதாம்பரம் இடுப்புல என்ன, அப்படியெல்லாம் போவாராம். என்ன சுவாமி நேற்று தான் சொன்னீங்க எல்லாம் எளிமையா இருக்கணும்னு சொன்னீங்க, இப்படி ஜெகஜோதியா போறீங்களேன்னு சொன்னா அவன் யார்? அவன் அவன் எப்பேற்பட்ட ரத்னாங்கியும் முத்தாங்கியும் அவன் வச்சுக்கிட்டு இருக்கிற பவுனெல்லாம் போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. ஒரு ராஜாவுக்கு பக்கத்துல ராஜமாதா கிழிஞ்ச சிலை கட்டிக்கிட்டு இருந்தா அவங்க கஷ்டப்பட மாட்டானா? அந்த மாதிரி எம்பெருமானுக்கு அந்த துக்கம் வரக்கூடாது, அந்த கஷ்டம் வரக்கூடாது. அதனால நம்ம கிட்டக்க போகும்போது எப்படி போகணும்? கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை அந்த மாதிரி போகணுமா? குழல்களை வாரி பூ முடித்து சீவி சிங்காரித்து அப்படி. இன்னொரு அர்த்தம் என்னன்னா, இப்ப நாங்கெல்லாம் நெய்யுண்ணோம், பாலுண்ணோம், நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியும். நீ நல்லா மை போட்டுக்கிட்டு நிறைய பூவை வச்சுக்கிட்டு நீ இருக்கிற, எங்களுக்கு கிடைக்கல நாங்கள் உபவாசம் இருக்கிறோம், நீ கிடைச்சிடுச்சு அதனால நீ அப்படி இருக்கிறியா அப்படின்னு கேட்குற மாதிரி அந்த இடத்துல இருக்குது இல்லையா? கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். உள்ள சுகமா தூங்குனா எங்க வாயை திறக்க போறான்? வாய் திறவாய். இப்ப அவன் என்ன பண்றான், உடனே வரும்போது அதாவது பகவானுக்கும் பிராட்டிக்கும் எப்பயுமே அருள் கொடுக்கறதுலையும் இல்லாட்டி கொஞ்சம் விளையாடி பார்க்கறதுலையும் ஆனந்தம் அதிகமா. அதனால என்ன பண்ணுவான், பேசாம இரு நான் போய் அருள் கொடுக்குறேன்னுட்டு இந்த பகவானை கண்ட்ரோல் பண்ணுவாளாம் பிராட்டி. உடனே பிராட்டி போய் அருள் கொடுக்க போகும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் அது உனக்கு முன்னாடியே போய் அருள் கொடுக்குறேன்னு பகவான் நினைப்பாராம். நான் தன்னுடைய அடியார் மேல கொண்ட அன்பு அதிகம். எப்படி பெருமாள் சொல்றாரு பாருங்க, தன்னடியார் திறத்தகத்து தாமரையாள் ஆகிலும் சிதகுரைக்கு மேல் என்னடியார் அது செய்யார், செய்தாரில் நன்று செய்வர் போலும் என்று சொன்னார் இல்லையா. அதனால அந்த மாதிரி பெருமாள் அவர் ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, இவன் அடியவன் என்கிற ஒரு வித்து அவன் மனதிலே விழுந்து விட்டால் அவன் அச்சுதன் கைவிடவே மாட்டான், கை நழுவ மாட்டான். அதனால ஒத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் பாபா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய். மைத்தட பார்த்து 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 ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். இவனை இவளை கட்டிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அம்மா பார்த்து பார்த்து அவளுடைய கண்ணழகு ரொம்ப அற்புதமா போயிடுச்சு. அவ ஏறார்ந்த கண்ணி, இவ மைத்தடங்கண்ணி. ஏன்னா மையையே மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் அழகென்பதோர் அழியா அழகுடையான் இல்லையா. அதனால மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ வட்டாய்கள், எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று. எத்தனை காலம்தான் எங்களை விட்டு பிரிஞ்சு இருப்பான், வெளியில வந்துதானே ஆகணும். ஆனா நீயே விட்டுட்டோம்னா உன்னுடைய தத்துவம் உன்னுடைய தகுவு ரெண்டுத்துக்கும் பொருத்தமா இருக்கும் இல்லையா. நாங்க உன்னை பாராட்டுவோம் இல்லையா, உன்னை வாழ்த்துவோம் இல்லையா, நாங்க தாயார் சந்நிதிக்கு வந்ததுல பலன் கிடைச்சதா ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு திருவோம் இல்லையா, அதை நீ செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்கிற மாதிரி அமைஞ்ச பாட்டு இந்த பாட்டு.